Hello friends, praise the Lord. ஏமாற்றங்கள் நம்ம எல்லாருமே கடந்து வந்திருப்போம். கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கக்கூடாது அப்படின்னா, நான் ஒரு வேளை உஷாராக இருந்திருந்தா இவங்க என்னை ஏமாத்திருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையிலேயே யூதாசு இயேசு கிறிஸ்துவை ஏமாத்திட்டான். ஸோ அதனால சில ஏமாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கப்படும். ஆனால் நம்ம என்ன சொல்லக்கூடாது அப்படின்னா, அவன் எனக்கு எப்படி பண்ணிட்டான் பார்த்தியா, திருப்பி நானும் அவனுக்கு அதே தான் பண்ணுவேன், இப்படி என்ன பண்ணக்கூடாது, நம்ம செய்வதில்லை, சொல்லவே கூடாதுன்னு வசனம் போட்டிருக்கு. ஏன்னா நீதிமொழிகள் இருபது இருபத்தி ரெண்டை நம்ம பார்க்குறோம். தீமை தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதேன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அதே இது வந்து நீதிமொழி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதுல பார்க்கிறோம், அவன் எனக்கு செய்த பிரகாரமாய் நான் அவனுக்கு செய்வேன் என்று சொல்லாதேன்னு வசனம் போட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் செய்யறது இல்லை. இந்த இந்த பழி வாங்குற காரியத்தை நம்ம வாயாலேயே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. இதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா வசனம் தெளிவா போட்டிருக்கு. உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சுல பார்க்கிறோம், பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியதுன்னு கர்த்தர் சொல்றாரு. அதே தான் நம்ம ரோமர்லையும் பார்க்கிறோம். ரோமர் பன்னெண்டு பத்தொன்பதுல அதே தான் போட்டிருக்கு, பழி வாங்குவது எனக்குரியது, நானே பதில் செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு. ஸோ இந்த பழி வாங்குற காரியம் கர்த்தருடையது. நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த கையில எடுக்கக்கூடாது, நம்ம வாயாலையும் அறிக்கையும் அதை பண்ணக்கூடாது. ஸோ நம்ம இப்போ கர்த்தர் பழி வாங்குவேன்னு சொல்லிட்டாரே அப்படின்னா நம்ம ஜெபம் எப்படி மாறிடக்கூடாதுன்னா, கர்த்தரே அவனை அழிச்சிருங்க, அவனை கொன்னு போட்டுருங்க இப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் மாறக்கூடாது. கர்த்தர் அதெல்லாம் கேட்கவே மாட்டார். நம்ம காரியம் என்னன்னா, இருதயத்துல நம்ம அவங்கள மன்னிச்சுட்டு அவங்களுக்காக நம்ம ஜெபிச்சு விட்டுறணும். இதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம். நம்மள அவங்க ஏமாத்தின விஷயத்த கர்த்தர் நமக்கு ரெட்டிப்பாக கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஸோ அவங்கள மன்னிச்சிருங்க. God bless you.